வணக்கம். பிரதமர் Modi அவர்களை சந்தித்த கையோடு நேராக rahul gandhi வீட்டுக்கு வண்டியை விட்டு அமைச்சர் உதயநிதி. அதிர்ந்து போன பாஜக தலைவர்கள். அப்படி எதற்காக அமைச்சர் உதயநிதி அவர்கள் பிரதமர் Modi அவர்களை சந்தித்த கையோடு நேராக rahul gandhi சென்று சந்தித்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழக விளையாட்டு மற்றும் இளைஞர் நலத்துறை அமைச்சர் udhayanidhi Stalin அவர்கள் நேற்று முன்தினம் இரவு டெல்லி புறப்பட்டு சென்றார். அதாவது தமிழ்நாட்டில் வரும் 19ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட உள்ளது. இந்த விளையாட்டுப் போட்டியின் தொடக்க விழாவில் பங்கேற்க பிரதமர் Modi அவர்களுக்கு அழைப்பு விடுப்பதற்காக அமைச்சர் உதயநிதி அவர்கள் டெல்லி சென்றார். அந்த வகையில் நேற்று மாலையில் அமைச்சர் udhayanidhi Stalin அவர்கள் பிரதமர் Modi அவர்களை சந்தித்து கேலோ இந்திய விளையாட்டுப் போட்டியின் துவக்க விழாவிற்கு வரும்படி அழைப்பு விடுத்தார். அந்த அழைப்பை ஏற்று பிரதமர் Modi அவர்களும் கேலோ இந்திய விளையாட்டுப் போட்டியின் துவக்க விழாவில் பங்கேற்பதாக உறுதியளித்திருக்கிறார். இந்த நிலையில் பிரதமர் Modi அவர்களை சந்தித்த கையோடு அமைச்சர் udhayanidhi Stalin அவர்கள் நேராக டெல்லி அக்பர் சாலையில் உள்ள Soniya gandhi அவர்கள் வீட்டிற்கு சென்றிருக்கிறார். அங்கு சென்று Soniya gandhi மற்றும் rahul gandhi ஆகியோரை சந்தித்து அமைச்சர் udhayanidhi Stalin அவர்கள் பேசியிருக்கிறார். பிரதமர் Modi அவர்களை சந்தித்த கையோடு திடீரென அமைச்சர் உதயநிதி அவர்கள் Soniya gandhi மற்றும் rahul gandhi ஆகியோரை அவர்களது வீட்டிற்கு நேரில் சென்று சந்தித்திருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. குறிப்பாக அமைச்சர் udhayanidhi Stalin அவர்களது இந்த செயல் பாஜகவின் பெரும் புள்ளிகளை திரும்பி பார்க்க வைத்துள்ளது. பொதுவாக முதலமைச்சர் mk Stalin அவர்களே பிரதமர் Modi அவர்களை சந்திப்பதற்காக டெல்லி வந்தால் பிரதமர் Modi மற்றும் பாஜகவின் சில மத்திய அமைச்சர்களை மட்டுமே சந்தித்துவிட்டு செல்வார். ஆனால் நேற்றைய தினம் அமைச்சர் உதயநிதி அவர்கள் பிரதமர் Modi அவர்களை சந்திப்பதாக மட்டுமே திட்டமிடப்பட்டிருந்தது. ஆனால் எந்தவித திட்டமும் இல்லாமல் திடீரென்று அமைச்சர் udhayanidhi Stalin அவர்கள் Soniya gandhi மற்றும் rahul gandhi ஆகியோரை சந்தித்திருக்கிறார். தமிழ்நாட்டை பொறுத்தவரை திமுக கூட்டணியில் Congress கட்சி உள்ளது. மேலும் தேசிய அளவில் இந்திய கூட்டணியில் இரு கட்சிகளும் உள்ளன. அத்துடன் விரைவில் நாடாளுமன்ற தேர்தல் வரவுள்ள நிலையில் தமிழகத்தில் திமுக தனது கூட்டணி கட்சிகளுடன் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையை தொடங்க உள்ளது. இந்த நிலையில் நேற்றைய தினம் திடீரென அமைச்சர் உதயநிதி அவர்கள் rahul gandhi மற்றும் Soniya gandhi ஆகியோரை சந்தித்திருப்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. ஆனால் அமைச்சர் udhayanidhi Stalin அவர்கள் rahul gandhi மற்றும் Soniya gandhi ஆகியோரை சந்தித்திருப்பது மரியாதை நிமித்தமான ஒன்றுதான் என்று கூறப்படுகிறது. இருப்பினும் இந்த சந்திப்பில் அரசியல் குறித்து பேசப்பட்டதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் விரைவில் rahul gandhi அவர்கள் மணிப்பூரிலிருந்து மும்பை வரை இரண்டாம் கட்ட பாத யாத்திரையை மேற்கொள்ள இருக்கிறார். இந்த சந்திப்பின் போது அது குறித்தும் rahul gandhi அவர்கள் அமைச்சர் உதயநிதியிடம் பேசியிருக்கிறார். மேலும் பாத யாத்திரையின் தொடக்க விழாவில் பங்கேற்க வேண்டும் என அமைச்சர் உதயநிதிக்கு rahul gandhi அவர்கள் அழைப்பு விடுத்திருக்கிறார். அதன்படி rahul gandhi அவர்களது இரண்டாம் கட்ட பாத யாத்திரையின் தொடக்க விழாவில் அமைச்சர் udhayanidhi Stalin அவர்கள் கலந்து கொள்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பிரதமர் Modi அவர்களை சந்தித்த கையோடு நேராக Soniya gandhi மற்றும் rahul gandhi ஆகியோரது வீட்டிற்கே நேரில் சென்று அமைச்சர் udhayanidhi Stalin அவர்கள் rahul gandhi மற்றும் Soniya gandhi ஆகியோரை சந்தித்திருக்கக்கூடிய இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.